நம்ம கௌதம் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை தொடங்கி அந்த கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அதே சமயம் அந்த கம்பெனியை தொடங்கிறதுக்கு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மணி இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்பட்றா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூவ் பண்ண போகிறோம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கு பணம் கொடுக்கறதுக்கு யாருமே ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு, ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்துக்கிட்டு இப்போது ஒரு கம்பெனியை தொடங்கிடுறாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே வர்றதும் கிடையாது. அதுவும் நம்ம இலக்கியாவோட பேர்லேயே இலக்கியா என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை தொடங்கி விட்டுறாங்க. ஏன்னா ஆரம்பிச்சு விட்டாதான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாலேயும் வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கௌதம் வந்துட்டு சின்னதாக ஒரு பிளான் போட்டு இப்போ இந்த ஒரு கம்பெனியை வந்து தொடங்கிடுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு இந்த அஞ்சலியோட முகத்துல கரியல்ல எதை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து பூசியிருக்காங்க. அதுவும் அந்த குழந்தைங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு அஞ்சலியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுட்டாங்க. இங்கிருந்து போன அஞ்சலி சும்மா இருக்கிறது இல்லை. அதே மாதிரி இலக்கியாவும் இருந்துக்கிட்டு வீட்டுக்கு போகும்போது நம்ம கௌதம் நல்ல செய்தியோட வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு கம்பெனியை தொடங்குறதுக்கு வந்து தேவை பணம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடை வரப்போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கம்பெனியை வந்து வெளியெல்லாம் போயிட்டு வாடகைக்கு கம்பெனி எடுத்து அது மட்டும் இது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை கொடுத்து இப்படிலாம் பண்ணுறது ரொம்பவே பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதே வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒன்றும் இல்லை கம்பெனியை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் அப்ரூவல்லாம் வாங்கிடுறாங்க. வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி அந்த அதாவது ஆஃபீஸ் நடத்துகிற மாதிரி வந்து இப்போ பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிடச்சிருக்கு. இந்த ப்ராஜெக்டை மட்டும் நம்ம இலக்கியா அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அவரோட லெவல் வேற மாதிரி இருக்கும். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகிடும். அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா பணம் இல்லை, ஒரு பக்கம் சொத்து இல்லை, பேக்ரவுண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கிற நிலைமையில இது ஒரு நல்ல ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு தெரிஞ்சு அந்த ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இலக்கியா வந்த உடனே இலக்கியா கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், அந்த ஆஃபரை வந்து அதாவது அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மொதல் ப்ராஜெக்டை நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறோம் இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது அந்த கம்பெனிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை வந்து வாங்குறாங்க. இதுக்கு அந்த அளவுக்கு பணம்லாம் செலவு கிடையாது, ஏதோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் செலவாகுது, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி தான் இந்த ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறாங்க. நம்ம இலக்கியாவும் கௌதமும் இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கம்பெனியை மட்டும் ஆரம்பிச்சா போதும், அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. நம்ம கௌதம் இருந்துகிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாரோட முகத்துலையும் கரிய பூசணும் அப்படின்னா இது நடந்துதான் ஆகணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம் சீக்கிரமாக அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்களா? இல்ல இப்படியே உட்கார்ந்துகிட்டு எனக்கு பணம் கிடைக்கல, பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.